Hi friends, welcome to Riya vlog Tamil. இன்றைக்கி வந்துட்டு ஒரு குட்டி பீஸ்ஃபுல்லான vlog பார்க்கலாம். இந்த அஞ்சரை பெட்டி பாக்ஸ் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது வாங்கி ஒரு வாரம் கிட்ட ஆச்சு. நான் இன்றைக்கி தான் அதை கழுவி காய வச்சு ஆர்கனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே ஆன்லைன்லேயும் சரி ஷாப்லேயும் சரி ஒரு குக்கிங்க்காக நீங்கள் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வெளியிலேருந்து எப்படி வருதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு ஹைஜீனிக்காக சொல்கிறேன். இந்த பாக்ஸ் நான் கரம் மசாலா வைக்கிறதுக்காக தான் வாங்கினேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மாதிரி தனித்தனியாக வைக்கிற பார்ட்ஸ் மாதிரி இருக்கிறதுனால நான் வாங்கினேன். நட்ஸ் எல்லாம் வாங்கி இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு, டேட்ஸு இதெல்லாம் தனித்தனி கப்பில் இருக்கிறதுனால, தனித்தனி கப்பாக இருக்கிறதுனால அதெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி டைனிங் டேபிளில் வச்சோம்னா பசங்க எடுத்து தன்னாலேயே சாப்பிட்டுக்குவாங்க. இதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் ஒரு பாக்ஸுக்குள்ளே கொட்டி வச்சு தான் பொறுக்கிட்டு இருந்தேன். அடுத்து இந்த ஆயில் ட்ரேயில் ஆயிலெலாம் ஊற்றி ரொம்ப க்ரீஸி ஆகிடுச்சி. ஸோ அதையும் சோப் போட்டு வாஷ் பண்ணி கழுவி காய வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போது ரெயின் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. பொதுவாக மழைக்காலம் வந்துட்டாலே குக் பண்ணுற இடத்துல எல்லாம் ஆயிலெலாம் தெரிச்சு தெரிச்சு அங்கே பூஞ்சை மாதிரி வந்துடும். இந்த மாதிரி சீசனில் 3 டேஸ்க்கு ஒன்ஸ் ஆச்சும் கவுண்டர் டாப், அடுப்பு பக்கத்தில் உள்ள ஏரியாவெல்லாம் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு 3 டேஸ்க்கு ஒன்ஸு தொடச்சி எடுங்க. நான் இந்த ஆயில் ட்ரேக்கெல்லாம் இது மாதிரி நியூஸ் பேப்பரை மடித்து வச்சு போட்டு தான் நான் வந்து வைப்பேன். இது மாதிரி நீங்கள் பேப்பர் போட்டு ட்ரேயில் வச்சிங்கன்னா அடிக்கடி நம்ம கழுவ வேண்டியதில்லை. மாதத்துக்கு ஒரு வாட்டி கழுவுனா போதும். ஆயில் லீக் ஆனால் கூட பேப்பர்லேயே அப்சர்வ் ஆகிடும், பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஒரு வழியாக அதுக்கு சைஸ் பார்த்து பேப்பர்லாம் மடித்து ஃபிட் பண்ணிட்டேன். ஆயில் பாட்டிலில் ஒன்ஸ் ஆயில் தீர்ந்து போச்சு அப்படின்னா அதை கழுவி காய வச்சுட்டு தான் நான் திரும்ப அதில் ஆயில் ஃபில் பண்ணுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி தான் கழுவாமலே ஊற்றி ஊற்றி 2 பாட்டிலை வீணாக்கிட்டேன். ஒரு வருஷத்தில் இது வந்து 2வது பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். கிச்சனை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் வந்து எல்லாருமே பொசசிவாக இருப்பாங்க. ஏன்னா ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. சில பேர் நான் தான் கிச்சனில் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும்னு நினப்பாங்க. வேறு யாராவது வந்து வேலை பார்த்தாங்கன்னா அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. அப்படி உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் யாருன்னு. நம்மளை சுற்றி இருக்கிற இடத்தையும் கிச்சனையும் க்ளீனாக வச்சுக்கிட்டாலே நம்ம மைண்டு எப்போவுமே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணிங்கன்னா நம்மளை சுற்றி எப்போவுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுத்த சேஞ்சஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 130 ரூபா கொடுத்துருந்தாங்க. அதே என் உண்டியலில் போட்டேன் இன்றைக்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.